வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்க.
சார், இந்த யூஎஸ் அப்படிங்கிற கண்ட்ரி எடுத்துக்கிட்டோம்னா பல பேருக்குமே அங்கே போய் படிக்கணும், அங்கே போய் வேலை செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கனவாக இருந்துட்டு இருந்தது.
ஆமாம்,
ஆனால் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பார்க்குறோம்னா யூஎஸ்னா எல்லாரும் தெரிச்சு ஓடுறாங்க, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்குது. இப்போ கடைசியாக இந்த விசா ப்ராசஸ்லாம் வந்துட்டு நான் ரொம்ப டைட்டனிங் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ கடைசியாக கிடைச்சிருக்கக்கூடிய இந்த அப்டேட் படி இந்த விசா ஸ்க்ரீனிங் ப்ராசஸில் இந்த க்ரானிக் டிசீஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா செலக்ட் ஆகிறது கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு.
கரெக்டு. ம் ஆமாம் ஆமாம்
ஸோ எந்தெந்த டிசீசஸ் எல்லாம் இந்த க்ரானிக் அப்படிங்கிறதுல வரும், இந்தியன்ஸ் இந்த அளவு இதனால எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆவாங்க, அதை பற்றி சொல்லுங்க சார்.
ஆமாம் நம்ம இந்த ஊட்டி கொடைக்கானல் ஏறும்போது அந்த யூட்டர்ன் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ட்ரம்ப் ஒரு யூட்டர்ன் போட்டார் திடீர்னு. ஆக்சுவலாக முதல்ல என்ன சொன்னார், அதாவது அமெரிக்கன் கம்பெனிஸு அமெரிக்கன்ஸ் மட்டும் வேலை கொடுங்கடா, வேற யாருக்கும் வேலை கொடுக்காதீங்க அப்படின்னு சொன்னார் ஆக்சுவலாக. ஸோ ஆக்சுவலாக நீங்கள் வந்து அதாவது வந்து நீங்கள் யூஎஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சில செக்டர்ஸ் இமிகிரண்ட் இல்லாமல் அவங்களால வாழ முடியாது. பட் அவங்க வந்து ஒரு அந்த ட்ரேட் டீல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் செட் பண்ணிட்டு வச்சுட்டாங்க. பட் இந்தியா வந்து அந்த அளவுக்கு, அவரும் வந்து ஜனவரி எடுத்தார் பிரசிடென்ட்ஷிப்பு.
ம்.
It is been almost ten months now. ஆக்சுவலாக என்னென்னமோ பண்ணி பார்க்குறாரு ஒன்று ஒன்றா. பட் நம்ம பிஎம் வந்து அதுக்கெல்லாம் டக்குன்னு ஒத்துக்கல. பட் இப்போ என்ன சொல்லியிருக்காரு, க்ளோசர் டு டீல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு, வரும்னு நினைக்கிறோம் ஆக்சுவலாக.
ம். ம்.
ஸோ இந்த கிரானிக்கல் ஐ மீன் இல்னஸ் அப்படின்னா நீங்கள் obese or diabetes or any neurological problems, இதெல்லாம் வந்து அதாவது வந்து அப்பா அம்மாவுக்கு இருக்குது, இல்லை அதாவது வந்து இது வந்து கண்டினியூ ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, அடுத்த ஜென்ரேஷனும் கண்டினியூ ஆகிற சான்சஸ் இருக்குது அப்படின்னா, ஸோ அப்படின்னு என்ன ஆகும் அப்படின்னா அந்த கண்ட்ரியோட மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் அதிகமாகணும்னு பயப்படுறாங்க.
ம். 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 ம்.
நார்மலாகவே இந்தியாவில் தான் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் எக்ஸ்பெண்டிச்சர் ரொம்ப ரொம்ப சீப்பு. நீங்கள் அமெரிக்கா மாதிரி ஒரு கண்ட்ரிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரு பல்ல பிடுங்கணுன்னாலே அதுக்கு இந்தியாவில் வந்து பல்ல பிடுங்கிட்டா கூட அதோட சீப்பாக இருக்கும்.
ம்.
ஓகே, அந்த ஏர்ஃபேர்லாம் சேர்த்து கூட இன்னும் சீப்பாக இருக்கும்.
ம். ம்.
Okay, So அந்த அளவுக்கு அவங்க செலவு பண்ணுற மாதிரி இருக்கும்.
okay.
அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து known for a medical tourism, especially வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அண்டு ஹைதராபாத், அதே மாதிரி அதே மாதிரி கர்நாடகா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் டூரிசம்ல ரியலி டூயிங் வெல்.
ம்.
ஏன்னா வந்து not only யூஎஸ்ன்னு இல்லை, நிறைய கண்ட்ரிலேருந்து பீப்புள் கம்ஸ். ஸோ இந்த மாதிரி டிசீஸ் இருந்ததுன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா எங்களால் அந்த மெடிக்கல் பேர்டனை எடுக்க முடியாது. ஸோ அதனால் இந்த மாதிரி வீசாஸ்லாம் இந்த மாதிரி இல்னஸ்லாம் இருந்ததுன்னா அந்த மாதிரி பீப்புளுக்கு அவங்களுக்கு அந்த எக்ஸ்பெண்டிச்சரை ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு மணி இருக்கா இருந்ததுன்னா விசா கொடு, இல்லைன்னா it is under I mean like no challenges getting for visa.
ம்.
இதுதான் சொல்லியிருக்காங்க. பட் இது நடைமுறைக்கு வரும்போது தான், இது வந்து நேற்று தான் சொல்லியிருக்காங்க, இது நடைமுறைக்கு வரும்போது தான் எந்தெந்த சேலஞ்சஸ் வருது ரியலாகவே அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும் ஆக்சுவலாக.
ம். Okay sir. So இந்த கிரானிக்கல் டிசீஸ் இருந்ததுன்னா அவங்களுக்கு இந்த விசாவில் கொஞ்சம் டைட்டனிங் இருக்கும். அதே அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபைனான்ஷியல் பேக்கப் இருந்துச்சுன்னா அது ஒரு இது இல்லையா சார்?
கரெக்டு.
ஸோ எந்த அளவுக்கு ஒரு ஃபைனான்ஷியல் பேக்கப் இல்லை, எப்படிப்பட்ட ஒரு இன்சூரன்ஸ் இருந்துச்சுன்னா ஒரு சேஃபர் சைடு அப்படின்னு எடுத்துக்கலாம் சார்?
ஓகே, சரி, அந்த அளவுக்கு ஒன்றும் கிளாரிட்டி கொடுக்கல. ஓகே, ஸோ இந்த மாதிரி கிரானிக்கல் டிசீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் சுகர் அப்படின்னு எடுத்துக்கிறீங்க, Diabetes அப்படின்னு எடுத்துக்கிறீங்கன்னா, நீங்கள் டேப்லெட் எடுத்தால் போகும்னு சொல்ல முடியாது, இன்சுலின் எடுத்துக்கிட்டால் போயிடும்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
நீங்கள் லைஃப் ஃபுல்லாக பண்ணி தான் ஆகணும். ஸோ உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களோட ஜென்ரேஷனுக்கும் வரத்துக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகம். ஸோ இந்த மாதிரி டிசீசஸ் எந்த அளவுக்கு மணி இருந்தால் இதை பண்ண முடியும் அப்படிங்கிறது கான்சுலேட்டோட, அது ஒரு ஃபைலை பார்க்குற கான்சுலேட்டர் வந்து இது வந்து ஓகேன்னு நினச்சாருன்னா பண்ணலாம்.
ம்.
இல்லை, ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து கட் அண்ட் ரைட்டாக கொடுக்கல.
ம்.
ஸோ நேற்று சொல்லியிருக்காங்க அனௌன்ஸ்மெண்ட்டு, இந்த மாதிரி இது கிரானிக்கல் டிசீஸ் இருந்ததுன்னா விசா ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி க்ரீன் கார்டுக்கு தான் இஷ்யூஸ் வரும். ஸ்டூடெண்ட்ஸுக்கு எந்த அளவுக்கு வரப்போகுதுங்கிறது நம்ம வந்து I mean like no as of now தெரியல, பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். இது ஸ்டூடெண்ட்ஸையும் அஃபெக்ட் பண்ணுமா, இல்லை ஒன்லி க்ரீன் கார்டு தான் அஃபெக்ட் பண்ணுமா, இல்லை இந்தியாவிலேருந்து ஹெச் ஒன் பி போகிறவங்கள அஃபெக்ட் பண்ணுமா, அதெல்லாம் கேட்டிங்கன்னா right now it is a time is the answer.
ம். ம். So இப்போ இந்த இந்த மாதிரி எனக்கு ஒரு கிரானிக்கல் டிசீஸ் இருக்குது அப்படின்னா இப்போ அதுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் ஏதாவது சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்குமா? கிராஜுவலாக இப்போ ஐ மீன் ஜென்ரலாக கொடுக்கக்கூடிய இந்த விசா மெடிக்கல் டெஸ்ட் எல்லாம் தாண்டி ஏதாவது?
ஆமாம், அதுவே இதில் கவர் ஆயிரும், அதிலே உங்களுக்கு எல்லாமே கவர் ஆயிரும் ஆக்சுவலாக. So most of the time நீங்கள் நியூராலஜிக்கல் இஷ்யூ இருக்குது, ஆர் லைக் இந்த மாதிரி ஐ மீன் டைஃபாய்டு இருக்குது, ஆர் லைக் சுகர் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் வந்து மெடிக்கல் ஜென்ரல் அவங்க எடுக்கிறதுலேயே இதெல்லாம் கவர் ஆயிரும் ஆக்சுவலாக. ஓகே, ஸோ ஜென்ரலாக இதை தவிர்த்து மேஜராக வேறு எதுவும் இருக்காது அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். பட் தெரிஞ்சிடும் நமக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆனால். But as of now what I feel is இதுக்குன்னு ஒரு செப்பரேட் ரிப்போர்ட்டு, செப்பரேட் மெடிக்கல் ரிப்போர்ட்டுன்னு இருக்காது.
சார், இந்த விசா அப்படின்னு பேசும்போது கண்டிப்பாக இந்த ஹெச் ஒன் பி விசா பற்றி பேசாமல் இருக்க முடியாது. இப்போ அந்த மேட்டர்லையுமே வந்துட்டு இப்போ ட்ரம்ப்புடைய ஸ்டாண்ட்ஸ் கொஞ்சம் மாறின மாதிரி இருக்கு.
கரெக்டு.
ஸோ இப்போ இந்தியனுடைய இந்த அதாவது வெளிநாடு டேலண்ட் டேலண்ட்ஸ் வந்துட்டு அமெரிக்காவுக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஓப்பனாக சொல்லியிருக்காரு. அதாவது வந்து ஃபாக்ஸ் நியூஸில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, யூஎஸ்ல டேலண்ட் இல்லை அப்படிங்கிறத ஓப்பனாக ஒத்துட்டு இருக்காரு ஆக்சுவலாக.
ம்.
பட் அவர் இன்னைக்கு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா ட்ரம்ப்பே சொல்லிட்டாரு அப்படின்னா நாளைக்கு போய் சொன்னா நான் அப்படி சொல்லலை அப்படின்னு சொல்றதுக்கு is capable of it.
ம்.
கேபிள்னா அவர் வந்து அவர் இன்னைக்கு சொன்னது இப்போ சொன்னது அவ்வளோதான், நாளைக்கு இன்னொன்று சொல்லலாம் ஆக்சுவலாக.
ம்.
அதனால வந்து அவர் யூட்டன் வந்து திடீர்னு அடிச்சிருக்காரு.
ம்.
அதோட பின்னணி என்னன்னு தெரியல. பட் ஆக்சுவல் ரியலாக பார்த்தீங்கன்னா கட்டாயம் அவங்களுக்கு இந்தியன்ஸ் தேவை.
ம்.
நீங்கள் டெக் ஃபீல்டில் எடுத்துக்கங்க, சிலிகான் வேலிலாம் போனீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மினிமம் பார்த்தீங்கன்னா இந்தியன்ஸ் தான் இருப்பாங்க. ஹெல்த் கேர் எடுத்துங்க, நிறைய டாக்டர்ஸ் ஆர் இந்தியன்ஸ், நர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்தியன்ஸ் இருக்காங்க. ஸோ அதனால் நிறைய இது மாதிரி சில செக்டர்லாம் பார்த்தீங்கன்னா கட்டாயம் அவங்களுக்கு இந்தியன்ஸ் தேவை. இந்தியன்ஸ்னு இல்லை, ஜெனரலாக இமிகிரண்ட் தேவை.
ம்.
பட் அதை தான் சொல்லியிருக்காரு. பட் ஒரு ட்ரேட் டீல் முடிக்கிற முன்னாடி சொல்லியிருக்குங்கிறது தான் ப்ளஸ் பாயிண்ட்.
ம்.
ட்ரேட் டீல் முடிச்சோடனே சொன்னார்னா அது ஆக்சுவலாக okay fine. But trade deal வரதுக்கு முன்னாடியே அதை சொல்லியிருக்காரு.
ம்.
ஓகே, ஸோ டெஃபினட்டாக ஐ மீன் இது ஒரு பாசிட்டிவ் சைன் தான் சொல்லலாம். பட் டேக்கன் ஃபார் கிராண்டட், அதனால நாளைக்கு வந்து எல்லாருக்கும் விசா கிடைச்சிரும் அப்படின்னு சொன்னீங்கன்னா that's not going to happen ஆக்சுவலாக.
ம்.
ஐ மீன் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா one of the worst visa rejection U S பார்த்தீங்கன்னா one of the worst visa.
ம்.
இது வரைக்கும் நம்ம வந்து ஹிஸ்ட்ரியில் அந்த அளவுக்கு விசா ரிஜெக்ஷன் ஆனதே இல்லை. ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து விசா ரிஜெக்ஷன் இருந்திருக்கு இந்த வாட்டி யூஎஸ் விசா ரிஜெக்ஷன் ஆக்சுவலாக. ஸோ அதனால் அடுத்த இயர் எப்படி இருக்குங்கிறது, ஐ மீன் இந்த ட்ரேட் டீல் முடிஞ்சிருச்சு. அவர் இப்போ என்ன சொல்லியிருக்காரு, ட்ரேட் டீல் ஆல்மோஸ்ட் நம்ம வந்து முடிக்கிற நிலைமையில இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் அது முடிகிற வரைக்கும், ஏன்னா இதுவே இதே ஸ்டேட்மெண்ட்டை ஒரு லாஸ்ட் ஒரு அஞ்சாறு மாசத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வாட்டி சொல்லிட்டார், we are coming closer to making a deal with India அப்படின்னு.
ம்.
ஓகே, இந்தியன் தரப்புலேருந்து யாருமே இது வரைக்கும் நாங்கள் வந்து யூஎஸ்லேருந்து அதாவது ட்ரேட் டீல் முடிச்சிருவோம் அப்படின்னு யாருமே சொல்லலை.
பதில்
ஸோ அதனால் எந்த அளவுக்கு அதை வந்து நம்ம எடுத்துக்கிறது அப்படிங்கிறதும் சொல்ல முடியாது.
ம்.
ட்ரேட் டீல் முடிஞ்சாதான் தெரியும் ட்ரம்ப்லேருந்து.
ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி ட்ரம்ப் கண்டிப்பாக ஒரு அன்சர்டனான லீடர் தான். ஸோ இன்னைக்கு சொன்னதை கண்டிப்பாக நாளைக்கு மாற்றி பேசக்கூடிய ஒரு ஆள் தான்.
ஆமாம் ஆமாம்
ஆனால் இன்னொரு பக்கம் இன்னொரு சிலர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அமெரிக்காவில் உண்மையிலே ஒரு ஸ்கில் கேப் இருக்குது. ஸோ இந்தியன் ப்ரொஃபஷனல்ஸ் கண்டிப்பாக அங்கே தேவை.
ஆமாம்.
ஆனால் என்ன நடக்கும்னா, இப்போ இந்தியாவிலேருந்து திருப்பி வந்துட்டு அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு அமெரிக்கன்ஸ்க்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு திருப்பி அவங்களை சும்மா ஒரு மாதிரி அமுச்சு விட்ருவாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்குவாங்க இந்தியன்ஸை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வையும் இருக்கு இல்லையா சார்? ஸோ அதை பற்றி.
சி இதை வந்து நான் ரெண்டு விதமாக நீங்கள் பார்க்கணும். நம்ம எதுக்கு அமெரிக்காவுக்கு போகிறோம்? நம்ம என்ன வந்து ரொம்ப நோபல் பிரைஸ் வாங்க போகிறோம்? காசு சம்பாதிக்க போகிறோம். அது வந்து ரொம்ப ரொம்ப கிளியாரிட்டியாக இருக்கணும் ஆக்சுவலாக. அதாவது வந்து நம்ம ஏதோ அவங்களுக்கு ஃபேவர் பண்ணுற மாதிரியோ அவங்க நமக்கு ஃபேவர் பண்ணுறோம் எதுவுமே கிடையாது.
ம்.
ஓகே, ஸோ ஒன்றுமே நம்மளை ஏதோ கூட்டிகிட்டு போயிட்டு அவங்கள ட்ரெயின் பண்ணி அப்படிங்கிறதெல்லாம் ஒத்துக்கவே மாட்டேன் ஆக்சுவலாக.
ம்.
ஓகே, நம்மளும் அங்கே போயிட்டு க்ரீன் கார்டுக்கு க்யூல நின்னாலும் க்யூவில் நிற்கிறதுக்கு ரெடியாக இருக்கும்.
ம்.
அவங்க வந்து எவ்வளோதான் டாக்குமெண்ட் கேட்டாலும் நம்ம கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு அப்ரோச் எடுக்கிறதுங்கிறது ஏதோ நம்ம வந்து ஏதோ பெருசாக தியாகம் பண்ணுற மாதிரி ஒன்றும் தியாகமே பண்ணல. நம்ம கிளியராக இருக்கோம், காசு சம்பாதிக்கணும், அதுக்கு தான் போகிறோம் ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து அந்த approach I am not for it ஆக்சுவலாக. ஓகே, ஸோ அது மாதிரி அவங்க ட்ரெயின் பண்ணி அனுப்பிச்சிருவாங்க.
சி, ஒரு எக்கானமி க்ரோ ஆகணும்னா அவங்களுக்கு ஸ்கில்டு மேன் பவர் தேவைப்படும். எக்ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர், டெக் ரிலேட்டட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா local Americans they are not ready to study anything related to computer. இது மாதிரி விஷயம்லாம் மேஜராக பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி டெக் ரிலேட்டட் பார்த்தீங்கன்னா இந்தியன்ஸ் தான் நிறைய பேர் இருக்காங்க. They don't want Chinese ஆக்சுவலாக. அதனால பார்த்தீங்கன்னா இந்தியன்ஸ் is taking that. எனக்கு தெரிஞ்சு அதில் எதுவும் பெரிய ஐ மீன் மாற்றம் வராது அப்படின்னு தான். ஓகே, நம்ம போய் அவங்கள ட்ரெயின் பண்ணி அப்படிங்களா இல்லை, இருக்கிறவங்க அங்கே இருக்கவங்க ட்ரெயின் பண்ணாலே போதும். இங்கேருந்து ஒரு பத்து பேர் எடுத்துகிட்டு போய் ட்ரெயின் பண்ணுங்கிறதுலாம் கிடையாது ஆக்சுவலாக. ஸோ அதனால் அதில் ஒன்றும் பெருசாக மாற்றம் வராது அப்படிங்கிறது என்னோட கருத்து கணிப்பு. பட் அது நாளைக்கு மாறலாம், மாறாமலும் இருக்கலாம். ஸோ அதுதான்
ஓகே. ஸோ ஒருவேளை இந்த ஹெச் ஒன் பி மேட்டர்ஸ் வந்துட்டு இப்போ இந்தியாவுக்கு சாதகமான ஒரு நிலையில வருது அப்படின்னா இது கண்டிப்பா அட்வான்டேஜஸாக இருக்கும் இல்லையா சார்? இப்போ இந்தியாவுடைய இந்த ஸ்டெம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்துட்டு ஒரு எக்ஸ்ட்ரா வாய்ப்பு கிடைக்கலாம் இல்லையா?
கட்டாயம். சி, இப்போ மோர் தென் ஹெச் ஒன் பியோட ஸ்டூடெண்ட்ஸுக்கு பெனிஃபிட் வந்து எஃப் ஒன் விசா தான். அதாவது வந்து ஸ்டூடெண்ட் விசா தான். ஓகே, ஹெச் ஒன் பி என்னன்னா அவன் நான் ஸ்டூடெண்ட்டாக போகிறேன், ஸ்டூடெண்ட்டாக போகும்போது எஃப் ஒன் கிடைக்கும், அங்கேருந்து ஓபிடி கிடைக்கும். ஆக்சுவலாக ஓபிடி மூணு வருஷம் கிடைக்கும் போது நான் ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணுறேன், அந்த கம்பெனி வந்து எனக்கு H one B visa sponsor visa கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இவ்வளோ ப்ராசஸ் நடந்ததுக்கு அப்புறம் தான் ஹெச் ஒன் பி ஆக்சுவலாக. ஓகே, ஸோ முதல்ல ஸ்டூடெண்ட் விசாக்கே நிறைய பெனிஃபிட் கிடைக்கும். அந்த ட்ரேட் டீல் முடிஞ்சுதுன்னா ஸ்டூடெண்ட் விசா நார்மல் ஆகும். ஸோ ஒன் மோர் திங்கும் சொல்கிறேன், இது வந்து அவங்களுக்கு நம் அவங்க வந்து நமக்கு ஃபேவரே பண்ணலை. ஓகே, ஈவன் நான் என்ன சொல்கிறேன்னா யூஎஸ் வந்து நமக்கு வந்து எஃப் ஒன் பியோ ஹெச் ஒன் பியோ கொடுக்கறதுனால அவங்க நமக்கு ஃபேவர் பண்ணல, நம்மளும் அவங்களுக்கு ஃபேவர் பண்ணலை. ஸோ யூஎஸ்ல வந்து கிட்டத்தட்ட நாலாயிரம் யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. அதாவது யூஎஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பது ஸ்டேட்டு, அந்த ஐம்பது ஸ்டேட்டில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஸ்டேட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே இருக்க யூனிவர்சிட்டியெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த ஸ்டேட்டுக்கு இன்கமே கிடையாது. மேஜர் இன்கம் சில ஸ்டேட்லாம் பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டியை நம்பி தான் ஓடுது. சில ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா it is a யூனிவர்சிட்டிக்காகவே கிரியேட் பண்ணுது. அங்கே இருக்க யூனிவர்சிட்டி அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்னால தான் அந்த ஊரில் பிஸ்னஸே ஆக்சுவலாக. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து ஐம்பது ஸ்டேட்டுங்கிறது ஒரு ஒரு ஐநூறுலேருந்து எண்ணூறு, இதே ஒரு ஒன்று one or two years continue ஆகுதுன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் யூனிவர்சிட்டி க்ளோஸே பண்ணிடுவாங்க. ஏன்னா ஒரு ஒரு யூஎஸ்ல ஒரு ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஆயிரம் ரூபா டியூஷன் ஃபீ பே பண்ணுறாங்கன்னா நம்ம இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ், நம்மன்னு இல்லை இந்தியன்ஸும் இல்லை, எனி இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாலேருந்து நாலாயிரம் ரூபா பே பண்ணுறோம். அதாவது நான் சொல்கிறது one to one one is to three or one is to ஃபோருங்கிற ரேஷியோவில் பே பண்ணுறோம்.
Three year.
ஸோ அவங்களோட மேஜர் இன்கமே பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஸோ இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் வரல அப்படின்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அதாவது வந்து இந்தியாவும் சைனாவும் டுகெதர் இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா fifty to fifty five percentage of international students இந்தியாவிலேருந்தும் சைனாலேருந்து தான். சைனாலேருந்து வரமாட்டேங்கிறாங்க, இந்தியாவிலேருந்து வரமாட்டேங்கிறாங்கன்னா visa is not getting clear. Okay, இந்தியாவிலேருந்தும் அதே மாதிரி தான் நடக்குது. இப்போ சைனாவும் இந்தியாவும் போகல அப்படின்னா அங்கே இருக்க யூனிவர்சிட்டி சர்வே பண்ண முடியுமா? சர்வே பண்ண முடியாது. ஸோ அதனால I mean this will happen, but எப்பங்கிறது தான் கொஸ்டின். ஓகே, எவ்வளோ சீக்கிரம் நடக்க போகிறது அப்படிங்கிறது கொஸ்டின். ஸோ இது மு- நடந்துருச்சுன்னா கட்டாயம் டெஃபினட்டாக I mean like you know students will get benefit out of it. So அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ இது சொல்லுவாங்கல்ல சில, ஐ மீன் ஒரு ஜோக்குக்காக சொல்லுவாங்க, அதாவது வந்து அஹ், ஒரு பெரிய மிருகம் இருக்கு, அந்த மிருகம் இல்லைன்னா சின்ன மிருகம்லாம் ஆடுது அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி தான் இப்போ நடக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கண்ட்ரீஸ்லாம், அதாவது யூஎஸ்க்கு போக முடியல அப்படிங்கிறதுனால சின்ன சின்ன கண்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் போக ஆரம்பிச்சிச்சு. இப்போ ஃபின்லாண்டாக இருக்கட்டும், நெதர்லாண்டாக இருக்கட்டும், துபாயோட நம்பர்லாம் கண்ணாபின்னான்னு போயிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா துபாயில நேற்று நான் ஒரு யூனிவர்சிட்டிகிட்ட பேசிட்டு இருந்தேன். நார்மலாக அவங்க வந்து இரநூறு ஸ்டூடெண்ட் தான் அவங்களுக்கு வந்து துபாயோட டார்கெட்டு. அதுக்கே ததிங்கினத்தம் போடுவாங்க. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நானூறு ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க அந்த யூனிவர்சிட்டி. ஸோ துபாயோட நம்பர்லாம் ஒரு யூனிவர்சிட்டி என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ டபுள் த்ரிபிள் the time பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் க்ளோஸ் ஆகிருக்க வரைக்கும் தான். யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா it's expected open either twenty twenty six or twenty twenty seven. Open ஆயிடுச்சுன்னா திருப்பி பார்த்தீங்கன்னா major number goes to U S தான். அண்ட் நீங்கள் என்னதான் சொல்லனாலும் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் ஸ்டூடெண்ட்ஸ்னு எடுத்தீங்கன்னா, நான் வந்து ஒரு டிகிரி மாஸ்டர்ஸ் பண்ணுறேன், ஒரு ஏஐயா இருக்கட்டும், டேட்டா சயின்ஸாக இருக்கட்டும், எனி திங் ரிலேட்டட் டு technical ஃபீல்டுன்னு வச்சுக்கோங்களேன், யூஎஸ்ஸை தவிர வேற எந்த கண்ட்ரியாலையும் அந்த அளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க முடியாது ஆக்சுவலாக.
ம்.
ஸோ ஆப்வியஸாக that will happen, but it may be year or two.
Okay. So இந்த விசா ப்ராசஸ் ரிஜெக்ஷன்ஸ் எல்லாம் பற்றி பேசும்போது இப்போ யூஎஸ் கவர்மெண்ட்டோடைய ஷட் டவுனும் வந்துட்டு முடிவுக்கு வந்திருக்கு.
ஆமாம், ஒரு
ஸோ ஒரு ஆறு மாசமா வந்துட்டு கவர்மெண்ட்டே ஷட் டவுன்ல இருந்துட்டு இருந்தது.
ஆமாம், நாற்பத்தி மூணு நாள் அதான் இருக்கிறதுலேயே ஹையஸ்ட்னு சொல்லுவாங்க.
ம்.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினாலு தடவை ஷட் டவுன் ஆயிருக்கு.
ம்.
ஓகே, நம்ம ட்ரம்ப் வந்து இதுக்கு முன்னாடி வந்தப்ப, அதாவது டூ தௌசண்ட் எயிட்டீனில் ஒரு ஷட் டவுன் வந்தது. அப்போ வந்து தேர்ட்டி ஃபைவ் டேஸ். இது வந்து ட்ரம்ப் பீரியடில் மட்டும் இல்லைங்க, எல்லா பதினாலு தடவை இது வரைக்கும் ஷட் டவுன் வந்திருக்கும்.
ம். ம்.
ஒபாமா இருந்தப்பைக்கும் ஷட் டவுன் நடந்தது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ஷட் டவுன் இப்பயும் வந்திருக்கு.
ஓகே. ஸோ இப்போ அந்த ஷட் டவுன் வந்துட்டு முடிவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறதுனால இப்போ விசா ப்ராசஸ் ஸ்க்ரீனிங் ஆகட்டும், இல்லை அதுலலாம் வந்துட்டு ஒரு பேஸ் எதிர்பார்க்கலாமா திருப்பி? இப்போ பேக்லாக்ஸ் எல்லாம் எவ்வளோ சீக்கிரமா கிளியர் ஆகும், அதை பத்தி சொல்லுங்க.
கரெக்டாக சி இப்போ வந்து இப்போ ஸோ நீங்கள் இது வந்து ஒரு நல்ல கொஷின். அதாவது வந்து ஒரு நாற்பத்தி மூணு நாள் ஒரு எம்ப்ளாயி ஒரு எம்ப்ளாயிக்கு பேமெண்ட் இல்லை அப்படின்னா, அண்ட் நிறைய பேர் அங்கே வந்து I mean like you know employment employee number of employee கம்மியாக இருந்ததுன்னா என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக விசா ஐ மீன் ப்ராசஸ் கொஞ்சம் ஸ்லோவாக தான் செய்யும் ஆக்சுவலாக.
ம். ம்.
அது மட்டும் அவங்களுக்கு மட்டும் இல்லை, ஈவன் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏழ்நூறு ஃப்ளைட் ஒரே நாளில் கேன்சல் பண்ணாங்க, நியூஸாகவே வந்தது ஆக்சுவலாக.
ம்.
ஸோ இது மாதிரி நிறைய செக்டர் வந்து இந்த ஷட் டவுன்னால அஃபெக்ட் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ அது வந்து இப்போ வந்து ஐ மீன் ரெகுலரைஸ் ஆகும். பட் ஏன்னா இப்போ வந்து நம்பர் ஆஃப் வீசாஸ் வந்து பேக்லாக்ஸை கிளியர் பண்ணுறதுக்கு it will take some time. It maybe three months or four months ஆகலாம். ஓகே, ஏன்னா வந்து ஃபார்ட்டி த்ரீ டேஸோட பேக்லாக்ஸ் இருக்குல்ல, அதை கிளியர் பண்ணணும். So it may take three four months ஆகலாம் அப்படிங்கிறது ஒரு கணிப்பு தான். It may take here and there ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது ஆக்சுவலாக.
Okay sir. So on the other side இன்னொரு பக்கம் இப்போ ஐ மீன் இந்தியாவுடைய யூஎஸ் அம்பாசிடர் வந்துட்டு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு நியூஸுமே வந்து பார்த்தோம்.
ஆமாம் ஆமாம் சரியா கோர்.
ஸோ அவருக்கு வந்துட்டு ஐ மீன் அவருடைய ரோல் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்? இப்போ இந்தியா விசா ஆகட்டும், இல்லை இந்த விசா ப்ராசஸிங், இந்த கோட்டால ஏதாவது ஒரு மாற்றம் எதிர்பார்க்கலாமா? அதை பத்தி சொல்லுங்க சார்.
ஓகே, சி அவர் முதல்ல அவரோட பேக்ரவுண்டை பற்றி தெரிஞ்சுக்கிறது நல்லது ஆக்சுவலாக. அவர் வந்து இதுக்கு முன்னாடி he was a personal assistant to Trump, to the president. ஓகேவா? Okay, is a very close ally of Trump.
ம்.
Okay, so அதனால தான் அவர் வந்து இந்தியாவுக்கு அவரை போட்டிருக்காரு. ஸோ அப்படின்னா அவங்க அஜெண்டா வெரி வெரி கிளியர்.
ம்.
நான் என்ன சொல்கிறேனோ, நான் என்ன நினைக்கிறேனோ அதை நீ இந்தியாவில் பண்ண வேண்டியது உன்னோட வேலை.
ம்.
So he want somebody who is really close to him.
ம்.
ஓகேவா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொலிட்டிக்கல் அஜெண்டா வந்து அவர் வந்து செர்ஜியோ கோர் வந்து பண்ணியிருக்கார். ஓகே, ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இதுக்கு முன்னாடி ஒரு பப்ளிஷிங், அவர் ஜூனியர் ட்ரம்ப்பும் அவரும் சேர்ந்து ஒரு பப்ளிஷிங் ஹவுஸ் போட்டுட்டு ட்ரம்ப்போட பெஸ்ட் செல்லிங் புக்கு வந்து அவங்க தான் பப்ளிஷ் பண்ணாங்க.
ம்ஹ்ம்.
ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஐ மீன் செர்ஜியோ கோர் வந்து very very close to Trump. Okay, so அவர்னால இந்தியாவுக்கு பெனிஃபிட் ஆகுமா ஆகலையாங்கிறது அடுத்த விஷயம். பட் அவர் எக்ஸாக்டாக ட்ரம்ப் என்ன பண்ணணும்னு நினைக்கிறாரோ அதை தான் பண்ணுவார். ஓகே, ஸோ அங்கே இது எப்படி இருக்குன்னா அங்கே பட்டன் அமிச்சா இங்கே வேலை நடக்கும்.
இங்க
ஸோ அதுக்கு ஆள் அவருக்கு தேவை. ஸோ அதனால் அவரே அவரை போட்டிருக்காரு. ஸோ அதனால் வந்து இதனால் வந்து விசா வந்து இன்க்ரீஸ் ஆகுமா, டக்குன்னு ஓவர் நைட் ஏதாவது மாறுமானா ட்ரம்ப் அங்கே தூங்கி எந்திரிச்சு என்ன நினைக்கிறாரோ அது இங்கே நடக்கும். அவ்வளோதான்
ஓகே. ஸோ பேசிக்கலி ட்ரம்ப் வந்துட்டு இவர் ஒரு ட்ரம்ப் கார்டு மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்காரு இல்லைங்களா sir?
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
Okay sir. So U S அங்கே நடக்கக்கூடிய மாற்றங்கள், அங்கே இருக்கக்கூடிய பாலிசி சேஞ்சஸ் பற்றி நிறைய கேள்விகளுக்கு விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி சார்.
Thanks.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.